வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில இந்த பெருசுங்க பண்ண அலப்பறையை தாங்க நம்ம பேச போறோம். என்ன அலப்பறை! அதுல எடப்பாடியாரையும் மோடியும் லெப்ட்லயே அடிச்சிருக்குங்க. பொலேர் பொலேர்னு புடனிலே போட்டிருக்குங்க. அதுலயும் இந்த அம்மா பேசுனாங்க பாருங்க, வேற லெவலுங்க. நொட்டாங்கையில அடிக்கிறாங்கங்க. அதாவது பத்திரிகைக்காரர் போய் கேக்குறாரு, அம்மா அடுத்து தமிழ்நாட்டுல யார் ஆட்சிக்கு வருவா? ஏங்க இவர் தான் வருவாருன்னு சொல்லிட்டு போகணும். சேலஞ்ச் பண்ணி நிக்குதுங்க அந்த பெரியம்மா. என்ன பண்றாங்க தெரியுமா? இங்க பாருங்க, மு.க. ஸ்டாலின் தான் அடுத்த ஆட்சிக்கு வருவாரு, மு.க. ஸ்டாலின் தான் வருவாரு. சேலஞ்ச் வச்சுக்கிறீங்களா என்கிட்ட? சேலஞ்ச் கூப்பிடுதுங்க அந்த அம்மா. சேலஞ்ச் வச்சுக்கிறீங்களா என்கிட்ட? நான் லேடிஸ், நீங்க வந்து ஜென்ஸ், சேலஞ்ச் வச்சுக்கலாமா? எடுப்பாடி, எடப்பாடி கிடையாது, எடுப்பாடி. எடுப்பாடி எல்லாம் ஜெயிக்கவே முடியாதுங்க. எடுத்துற வேண்டியதான் பாடிய. எடுப்பாடி எல்லாம் ஜெயிக்கவே முடியாதுங்க. இங்க பாரு, எடப்பாடி ஜெயிச்சா நான் ஒத்த காதை அறுத்துக்கிறேன். இன்னும் கொலவெறி, காதை அறுத்துக்கிறதாங்க, ஒத்த காதை அறுத்துக்கிறதாங்க எடப்பாடி ஜெயிச்சா. அதெல்லாம் ஜெயிக்க மாட்டான்னு சேலஞ்ச் பண்ணிட்டு உட்காந்துருக்குங்க, பந்தயம் கட்டிட்டு. பாருங்கவே,
மு.க. ஸ்டாலின் தான் ஆட்சிக்கு வருவாப்ல. நீங்க வேணா பாருங்க. சேலஞ்சு வைக்கிறீங்களா என்கிட்ட? நான் லேடிஸு, நீங்க ஜென்ஸு. எடுபடி வரவே மாட்டான். நீங்க வேணா பாருங்க. இந்த ஆட்சிக்கு அவன் வந்துட்டான்னா நான் ஒரு காதை அறுத்துறேன்.
வேற லெவலுங்க. அடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டா நம்ம வீட்டு பெண்கள்லாம் இறங்கி அடிக்கிறது இப்படிதாங்க பாக்குறோம். எல்லாருக்கும் அரசியல் தெரியுது பாருங்க. அதான் தமிழ்நாட்டுக்குள்ள சங்கி புயல்கள்லாம் வாலாட்ட முடிய மாட்டேங்குது. அப்படியே போனா எங்க ஊர் பெருசு, மதுரைக்கார பெருசு போல இருக்கு. அவர் வந்து இந்த உங்களோட ஸ்டாலின் நிகழ்ச்சி 10,000 தொகுதிகள்ல முகாம்கள் நடக்குது தமிழ்நாட்டுல. அந்த முகாம்கள்ல 42 வகையான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய மையங்கள் இருக்கு. அதனால மக்கள் நேரா போறாங்க. ஒரே நாள்ல இத்தனை நாளா தீர்க்க முடியாத பிரச்சனை அத்தனையும் ஒரு நாள்ல தீர்த்து விட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. எல்லாரும் ரொம்ப குஷி, ஆஹா சூப்பர் அப்படின்றாங்க. ஆனா என்ன ஆகி போச்சுன்னா, பெருசுகிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் போய் கேக்குறாரு, ஐயா அப்படின்னு. ஐயா சூப்பருங்கய்யா, நான் ஆரம்பத்துல இருந்தே bjp உறுப்பினரு, நான் அந்த காலத்துல இருந்து bjp உறுப்பினரு, நான் வந்து மூத்த உறுப்பினர் வேற. நான் சொல்றேன், போட்டோ பிடிக்கிறதுனா புடிச்சுக்கோங்க, வீடியோ பிடிக்கிறதுனா புடிச்சுக்கோங்க, இது ஒண்ணு போதும் ஸ்டாலின் ஜெயிக்கிறதுக்கு அப்படின்றாருங்க. எது ஒண்ணு போதும்? உங்களோட ஸ்டாலின் திட்டம் ஒண்ணு போதுமா? ஒரே இடத்துல அத்தனை பேருக்கும் தீர்வு கிடைக்குதான். அது கிடைச்சாலே இவ்வளவு நல்ல திட்டத்தெல்லாம் யாருங்க செய்வான்னு யார் சொல்றா? பாஜகவுல மூத்த உறுப்பினர் ஒரு ஐயா. அதுல அவர் சொல்றாரு, இனி போட்டா புடிச்சுக்க, வீடியோ போட்டுக்க, என்ன வேணாலும் பண்ணு, எனக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது, நான் உண்மையை சொல்றேன். இந்த ஒரு திட்டம் ஐயா ஸ்டாலின் நீங்க ஜெயிக்கிறதுக்கு காரணமா இருக்கும். இந்த சேவை நல்லபடியா பறந்து விரிஞ்சு வளர்ந்து வரணும், அதைத்தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு அந்த ஐயா. அப்ப என்ன அர்த்தம்னா, பாஜகவுடைய மூத்த உறுப்பினர் ரொம்ப காலமா பாஜகவுல இருக்காரா, ஆனா நான் சொல்றேன், நீங்க வீடியோ கூட புடிச்சுக்கோங்க, இந்த ஒரு திட்டம் போதும்யா, இந்த ஒரு திட்டம் போதும். தமிழ்நாடு முழுக்க இவர் தான் அடுத்து, இவர் தான் ஓட்டு, அடுத்து இவர் தான் ஜெயிக்க போறாரு. நீங்க என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, நான் பாஜக காரன் தான், உண்மையை சொல்றேன், இந்த ஒரு திட்டம் போதுங்கய்யா அவர் ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு பெருசு சொல்லியிருக்கு பாருங்களேன்.
ஒண்ணு போதும் இங்க ஜெயிக்கிறதுக்கு. நான் வந்து bjp யில வந்து bjp யில பெரிய பொறுப்புல இருக்கேன். bjp யில ஆரம்பத்துல இருந்து இருக்கேன். இது ஒண்ணு உங்களுக்கு போதும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இதுதான், இது போதும்.
யூஸ்ஃபுல்லா இருக்கா?
தமிழ்நாடு பூரா ஜெயிக்கிறதுக்கு இது ஒண்ணு போதும். வேணுமா பேட்டி எடுத்துக்கோங்க. அதாவது நான் வந்து bjp யில மூத்த உறுப்பினர். உங்களுடைய சேவை நல்லா இருக்கு. இந்த சேவை வந்து நல்லபடியா பறந்து விரிஞ்சு வர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி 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 நன்றி.
பேப்பர்ல வேணாலும் போட்டு விடுங்க, தப்பே இல்லை.
ஆக மொத்தம் பாஜக RSS சங்க பரிவார் கும்பலுக்கும் கும்புடு குருசாமி எடப்பாடியாருக்கும் போடணிலே போட்டு பொழந்திருக்கு இந்த ரெண்டு பெருசும். நமக்கு என்னன்னா, எங்க ஊரு அரசியல் ஊருங்க, இங்க உங்க உருட்டெல்லாம் எடுபடாது. மக்களுக்கு யார் நல்லது செய்யறாங்களோ, மக்களுடைய பிரச்சனைகளை யார் உணர்ந்து கொள்ளுகிறார்களோ, புரிந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் மக்கள் வாக்கு போடுவாங்க. இல்ல மக்களுடைய பிரச்சனை உனக்கு புரியலன்னா தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? எந்த கவலையும் இல்லாம மக்களை பலி கொடுத்து அதிகாரத்துல உட்கார்ந்து கார்பரேட்டு கால் கழுவணும்னு நினைக்கிற ஒரு கூட்டம் தான் இங்கே எதிர்கட்சியா அணி சேர்ந்திருக்கு. வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு நாங்க சவால் விடலைங்க, எங்க வீட்டு பெருசுங்க சவால் விடுது. என்னத்த பண்ண?